வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ராம ரவிக்குமார், இந்து தமிழர் கட்சி தலைவர் பேசுகிறேன். எந்த செயல் நடக்குமா என்கின்ற அவநம்பிக்கையோடு இருந்த மக்களுக்கு இந்த ஜென்மத்தில் இந்த கண்ணால் இதை காண வேண்டும் என இந்த கணமே துணிந்திடுவோம் என்று வீரத்திருவி ராமகோபாலன் ஐயாவுடைய வாக்குக்கு இணங்க இழந்த நிலப்பரப்பை மீட்போம், இழந்த கோவில்களை மீட்போம், இழந்த மக்கள் தொகையை மீட்போம், இந்த நாடை இந்து நாடு என்று அறிவிக்க வைப்போம் என்று சொல்லிய வாக்கிற்கு இணங்க நம்முடைய கனவு நனவாகி இருக்கிறது. அயோத்தி ராமர் திருக்கோவிலில் இருந்து உங்களோடு பேசுவதில் பெருமை கொள்கிறோம். ஆண்டாண்டு காலமாக போரிட்டு, ஆயிரம் ஆண்டு காலமாக போரிட்டு உயிர் பலியாகி இன்று இந்த மக்களுக்காக இந்த மக்கள் தரிசனம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கனவு நனவாகி இருக்கக்கூடிய தினத்தில் நாம் இந்த கோவிலை தரிசிக்கிறோம். கோவில் வளாகத்தில் ராமபெருமானை தரிசிக்க வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். தென்னகமும் வடபகுதியும் வேறுபட்டது என்று சொன்னார்கள். அயோத்தியில் பிறந்த ராமனுக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை என்று சொன்னார்கள். இல்லை இல்லை, அயோத்தி ராமனுக்கும் தமிழ்நாட்டிற்கும் தொடர்பு இருக்கிறது என்கின்ற இந்த வடக்கு தெற்கு பேதத்தை உடைத்திருக்கிறார் மோடி. ராமருடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமானை வணங்கி இருக்கிறார். ராமன் எந்த வழித்தடத்திலெல்லாம் பயணித்தானோ அந்த பகுதிகளில் சென்றிருக்கிறார். ராமபெருமான் பூஜித்த அந்த ராமநாத சுவாமி ராமலிங்கத்தை வணங்கி இருக்கிறார். தனுஷ்கோடிக்கு சென்று அங்கே வழிபாடு சிவபூஜை செய்திருக்கிறார். நான் நினைக்கிறேன், மும்பையில இருக்கக்கூடிய அந்த கடலுக்கு மத்தியில் ஒரு பாலத்தை ஏற்படுத்தியது போல இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு பாலத்தை ராம சேது கடலுக்குள் இருந்தாலும் அடல் ராம சேது என்கின்ற பெயரிலோ அல்லது வேறு ஏதாவது பெயரிலோ ஒரு பாலத்தை பாலத்தை பாரத பிரதமர் மோடி அவர்கள் உருவாக்க வேண்டும்.
ஜெய் ஸ்ரீராம்.
பாரதி கண்ட சேதுவை மேடு உயர்த்தி வீதி சமைப்போம் என்று சொன்னார் பாரதி. பாரதியின் வழியிலே நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் ஒரு பாலத்தை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை இந்த தருணத்தில் முன்வைக்கின்றோம். தனுஷ்கோடிக்கு ரயில் போக்குவரத்தை உருவாக்க வேண்டும். தனுஷ்கோடிக்கு ரயில் போக்குவரத்தை உருவாக்க வேண்டும். காசி ராமேஸ்வரம் யாத்திரை என்பது போல ராமேஸ்வரம் அயோத்தி என்கின்ற யாத்திரை உருவாக்க வேண்டும். தமிழ்நாட்டிற்கு நிறைய நல்ல திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த அயோத்தி ராமனுடைய திருத்தலத்திலிருந்து பாரத பிரதமருக்கு வேண்டுகோள் முன்வைக்கின்றோம். ராமேஸ்வரம் ராமநாதபுரம் தொகுதியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போட்டியிட வேண்டும், வெற்றி பெற வேண்டும். தமிழ்நாடு ராமனுடைய நாடு என்பதை உருவாக்க வேண்டும், நிலைநாட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாங்கள் முன்வைக்கின்றோம். நாங்கள் மோடியை ஒரு ராமனாகவே பார்க்கிறோம்.
ஏனென்று சொன்னால் ஒரு கண்ட கனவு இந்த தருணத்தில் இவனால் இந்த செயல் முடிய வேண்டும் என்று விதிக்கப்பட்ட பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் நரேந்திர மோடி அவர்கள் இந்த சபதத்தை நிறைவேற்றி இருக்கிறார். உபவாசம் என்று சொல்லக்கூடிய விரதம் இருந்து, ராமனுக்காக விரதம் இருந்து இந்த நேற்று அந்த தரிசனம் செய்து கருவறைக்கு சென்று வழிபாடு செய்திருக்கிறார். நாங்கள் எல்லாம் அதை பார்க்கின்ற பொழுது ஆனந்த கண்ணீர் விடக்கூடிய சூழல் உருவாகியது. இந்த தருணத்தில் இந்த விஷயத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல காரணமாக அமைந்தவர்கள் இந்த ராமர் கோவிலுக்காக அடித்தள கற்களாக உயிர் தியாகம் செய்திட்ட ராம் கோத்தாரி, சரத் கோத்தாரி உள்ளிட்ட மூத்த தலைவர் ஐயா அத்வானி உள்ளிட்ட முரளி மனோகர் ஜோஷி போன்ற உமாபாரதி அவர்கள், வினய் கத்தியார் போன்ற அசோக் சிங்கால் போன்ற பெருமகன்கள், வீரத்திரு ராமகோபாலன் ஐயா போன்ற பெருமகனுடைய ஆன்மா நம்மளை எல்லாம் ஆசீர்வதிக்கும். என்றும் ராமனுடைய வழியில் நாம் செல்வோம் என்கின்ற செய்தியை சொல்லிக் கொள்கிறோம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தவர்கள் ராமனுக்கு எதிரான பேச்சை சொல்கிறார்கள். நாங்கள் எதிர்க்கிறோம், கண்டிக்கிறோம். காரணம், கனிமொழி சொல்கிறார், நேற்று மாநாட்டில் என்ன சொல்கிறார்? அந்த அம்மையார் முழுமை பெறாத கோயிலை இவர்கள் கும்பாபிஷேகம் செய்கிறார்கள். முழுமை பெறாத அந்த டீசல் டேங்க் மாதிரி இருந்து பாருங்க, புதிய சட்டமன்றம் சொல்லி கருணாநிதி உருவாக்கினார் பாருங்க. அதை நீங்க செட்டு போட்டு செட்டிங் பண்ணீங்களே, யாரு செட்டிங் யாரு என்று ரஜினி சொல்லுவார் பாருங்க, அந்த செட்டிங் பண்ணீங்களே, அது போலதான் பண்ணல. நிச்சயமா நாங்க நம்புறோம், ராமனை நம்புறோம். திமுக காரனுக்கு ராமனை ஏன் பிடிக்காதுன்னா, ராமன் ஒரு பொண்டாட்டியோட இருந்தான், ஒரு வார்த்தை சொன்னா, ஒரு தில்லோட இருந்தா, ஒரு சொல்லோட இருந்தா, தில்லோட இருந்தான். அதனால நீ மோடி மீதான எதிர்ப்பு வேற வச்சுக்கோ, ஆனால் ராமனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தால் நாங்கள் ராம பக்தர்கள், ராம சக்திகள் ஒன்றிணைந்து இந்த அசுர சக்தியை வீழ்த்துவோம். தேர்தலில் நாங்கள் வென்று காட்டுவோம். உங்களுடைய முகத்தினை கிழித்தெறிவோம். நிச்சயமாக இது ராமநாடு, ராமநாடு, ராமநாடு. வடக்கு தெற்கு பேதமில்லை, தெற்கு வடக்கு பேதமில்லை. இந்த நாடு இந்து நாடு என்கிற செய்தியை பதிவு செய்து கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.